வணக்கம். நீங்கள் கற்பனை செய்து பார்க்க இயலாத காயகல்ப வாழ்க்கை முறைக்கு சொந்தக்காரர்களாக தமிழர்கள் இருந்துள்ளார்கள் என்பதை ஒவ்வொரு பழக்கவழக்க முறைகளும் பறைசாற்றுகிறது. காலங்கள் மாற மாற நாமும் மாறியது பெரிய தவறென்று கூறுவதற்கில்லை. ஆனால் உயிரின் அடிப்படைக்கு ஆதாரமாக பல்லாயிரம் ஆண்டுகளாக ஆராய்ந்து வாழ்க்கை முறையாக கடைபிடித்து நோயின்றி வாழ்ந்த பழக்க வழக்கங்களை கைவிட்டு உலகமயமாக்கல் மாய வலையில் சிக்கியதே வேதனைக்குரியது. ஒரு உணவகம் திறந்தால் அதற்கு பரிகாரம் போல ஒரு மருத்துவமனை திறக்கப்படுகிறது, ஒரு மெடிக்கல் திறக்கப்படுகிறது.
நாம் என்னதான் தவறு செய்தாலும் நம் உடல் நம்மை காப்பாற்ற எவ்வளவு முடியுமோ அதை செய்து காத்துக்கொண்டே இருக்கிறது. அந்த நன்றி விசுவாசத்தை உடலுக்கு நானும் சிறிதேனும் காட்ட வேண்டாமா? ஒவ்வொன்றாக மாற்றுங்கள். முதலில் வெற்றிலை தாம்பூலம் போடும் பழக்கத்தை கொண்டு வாருங்கள். வெற்றிலையாக சாப்பிட முடியவில்லை என்றால் மாற்று வழியை கண்டறிந்து கொடுப்போரை ஆதரித்து அதற்கு வரவேற்பு கொடுங்கள். பீடா என்று வெற்றிலையில் ஏதேதோ வைத்துக் கொடுக்கிறார்கள். அது உடலுக்கு தீங்கானது. வெற்றிலை, பாக்கு, சிறிது சுண்ணாம்பு தடவி தாம்பூலம் தரிக்கவும். அல்லது வெறும் வெற்றிலையை மென்று உமிழ்நீரோடு சிறிது சிறிதாக விழுங்கிடவும். எச்சிலை கீழே துப்பிட வேண்டாம். எளிமையாக வெற்றிலையில் மகிமையை அனுபவிக்க மாவேள் மற்றும் கஞ்சகம் மருத்துவமனை வழங்கும் வெற்றிலை உப்பு அல்லது வெற்றிலை லேகியத்தை பயன்படுத்துங்கள்.
வாட்ஸ்அப் எண் 9453421. வாழ்க வளமுடன். வணக்கம்.